வழக்கறிஞருடைய சந்திப்பு என்பது குறிப்பாக இன்னும் ஒரு முடியை மேலே சென்று சொல்ல வேண்டும் என்றால் சட்டத்துறையினுடைய செயலாளர்களுக்கு இடது சார்பாகவும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் நன்றிகள் கொடுத்து தெரிவித்துக் கொள்கின்றோம் அதற்கு காரணம் நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தலில் கோவை மாவட்டத்திற்கு உட்பட்ட பத்து தொகுதிகளிலும் உள்ளாட்சி தேர்தலுக்கான வேட்புமனு தொடங்கி பரிசீலனை வரை பரிசோதனை மட்டுமல்ல அதற்கு பிறகு நடைபெற்ற தேர்தல் மொத்தமாக மாவட்டத்தை சேர்ந்த வழக்கறிஞர்கள் ஒன்றாக ஒரு அணியாக அமர்ந்து இரவு மக்கள் பார்க்காமல் ஒரு நேரம் பணியாற்றி கழகத்திற்கு உறுதுணையாக இருந்து வெற்றிக்கு உறுதுணையாக இருந்து மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கு அடித்தளத்தை அமைத்துக் கொடுத்தார்கள் எனவே அதற்கு கழகத்தினுடைய சட்டத்துறை செயலாளர் அவர்களுக்கும் சட்டத்தினுடைய இணைச் செயலாளர்கள் அனைவருக்கும் அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்கள் அவரோடு பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற அனைத்து நன்றி இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் பொதுவாக தேர்தல் களம் என்று சொன்னால் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவுடன் முதலில் தேடக்கூடிய நபர் வழக்கறிஞர் வேட்பு தயார் செய்ய வேண்டும் அந்த வேட்புமனு சரியாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும்

ஒரு ஏழை வழக்கறிஞர்களை அவர்கள் அர்ப்பணிப்பு தெரிவித்து எனவே அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றக்கூடியவர்கள் வழக்கறிஞர்கள் அந்த அர்ப்பணிப்புணர்வு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் நாம் இணைத்து பணியாற்றி நம்முடைய கழக தலைவர் அவர்கள் சுட்டிக்காட்டியதை போல இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி என்ற இலக்கோடு அது கோவை மாவட்டம் பத்து தொகுதிகளில் வென்று நடத்தும் என்ற பெருமையை உருவாக்கிட வேண்டும் அதற்கு இப்போது வந்து களமணியை மனு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கின்றார்கள் குறிப்பாக மனு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் கள அழகை கோவை மாவட்டத்திலிருந்து தொடங்கி இருக்கின்றார்கள் கழகத்துடைய நிர்வாகிகளுடைய சந்திப்புகளை கோவை மாவட்டத்திலிருந்து தொடங்கி இருக்கின்றார்கள் அந்த தொடக்க பயணம் என்பது வெற்றி பயணமாக அமையக்கூடிய வகையில் நாம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூன்றாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நான்கு வாக்கு சாவடிகளிலும் மூன்றில் இரண்டு பத்து வார்டு உதயசிமி எனக்கு வெட்டுக் கொடுத்தோம் என்ற பெருமையை உருவாக்கக்கூடிய வகையில் ஒரு மகத்தான தேர்தல் களத்தை அமைத்து பணியாற்றிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிட்டேன் இந்த நிகழ்வு என்பது மூத்த வழக்கறி கே ராஜேந்திரன் அவருடைய பட சிறப்பு விழா நிகழ்ச்சி இங்கு பேசிவிட்ட போது அண்ணன் தஞ்சமணி அவர்களும் அண்ணன் அருள்மொழி அவர்களும் இன்னும் அவர்களோடு கூட அவருடைய வாழ்க்கை குறிப்பை நான் படித்து பார்த்த போதும் அவருடைய இடத்திலே கலந்து பேசிய போதும் சொல்ல உள்ளது இங்க இருக்கக்கூடிய அத்துணைய வழக்கறிஞர்களுக்கும் ஒரு சகோதரனாக இருந்து ஒரு மூத்த வழக்கறிஞராக இருந்து வழக்கறிஞர்களுக்கான ஒரு அர்ப்பணிப்பு நோடு இருக்கிறார் என்று சொன்னால் இந்த நேரத்தில் அவர் என்னுடைய பணிகளை நினைவு கொடுத்து வீர வணக்கத்தை இந்த அந்த பணியோடு சேர்த்து இன்னும் பல பணிகளை இருக்கிறார்கள் இயக்கத்திற்காக இருந்தாலும் சரி இன்னும் குறிப்பாக சிறந்த பேச்சாளராகவும் அவர் திறமட செயல்பட்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நாம் நினைவு கூற வேண்டும் எனவே இந்த வடசிறப்பு அவர் குடும்பத்தின் சட்ட அவருடைய முதல்வர் திரு சஞ்சய் இந்த நிகழ்விலை கலந்து அவருக்கும் இந்த நேரத்தில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நன்றியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம் மூத்த வழக்கறிஞர் படத்திருப்பா நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற வழக்கறிஞர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் குறிப்பாக கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் மாவட்டத்தில் சுட்டிக்காட்டினார்கள் சில வழக்குகள் நிறைவேற்ற இருக்கிறது என்று தலைமை கழகத்தின் சார்பில் முழுவதுமாக வழக்க சட்டத்துறையின் சார்பில் பட்டியலில் கேட்டு பெற்று இருக்கின்றார்கள்

இருந்த கூட இன்னும் கொஞ்சம் கூடுதலான வழக்கறி நாம் ஒவ்வொரு பகுதிகள் வாரியாக எந்தெந்த இடங்களில் நாம் இன்னும் சிறப்பு கவனங்களை செலுத்த வேண்டுமோ அதிலே சட்டத்துறை மாவட்டம் பணியாற்றி அந்த இடத்தில் கூடுதலாக நாம் வழக்கறிஞர்களை களப்படையிலே செய்துகின்ற பொழுது இன்னும் நம்முடைய கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கு நாம் ஒரு ஊக்கத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அவர்களுக்கு பணியாற்றக்கூடிய வகையில் அந்த பணிகள் அமைந்திடும் அமைந்திடும் என்ற வகையில் அதற்கான பணிகளை செய்து வேண்டும் என்று குறிப்பாக இந்த தேர்தல் நலம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது நம்முடைய கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை கடந்த தேர்தலில் நாம் பத்தில் ஒரு தொகுதியில் கூட நாம் வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் கூட நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தல் அந்த உள்ளாட்சி தேர்தலுக்கு பிறகு வந்த நாடாளுமன்ற தேர்தல் என ஒட்டுமொத்தமாக கோவை மாவட்டம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை தமிழ்நாட்டு முதலமைச்சர் எஃபுக் கோட்டை என்பதை முடிவு செய்ய வகையில் கோவை மாவட்டத்துடைய வாக்காளர் பருவங்கள் வாக்களித்து ஒரு மகத்தான வெற்றியை உருவாக்கி தந்திருக்கின்றார்கள் அந்த வெற்றி தொடர்ச்சியாக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்க தயாராக இருக்கின்றார்கள் அந்த வந்து வாக்களிக்க செய்வதே நம்முடைய கடமையாக இருந்திட வேண்டும் எனவே அந்த பணிகளை கழகத்தினுடைய நிர்வாகிகள் இணைத்து செயல்பட்டாலும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் தேர்தல் களத்தில் முழுமையாக ஈடுபடுவதோடு தேர்தல் முடிக்கின்ற வரை அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நம்முடைய மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் ஒரு நிச்சயமாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களோடு சேர்ந்து மாவட்ட நிர்வாகம் இணைந்து கோவையில் இருக்கக்கூடிய பத்து சட்டமன்ற தொகுதிகளையும் பெற்று உங்கள் மூலமாக கலைக்கலையை ஒப்படைப்போம் என்ற உறுதியை சொல்லி கழகத்தினுடைய இளைஞர்களை கூடிய முழு துணை முதலமைச்சருடைய வழிகாட்டுதல் படி மாவட்ட நிர்வாகம் இந்த தேர்தல் களத்தில் ஒரு மகத்தான வெற்றியை பெறுவோம் என்று உறுதியை அன்போடு தெரிவித்துக் கொண்டு வருகை குறிப்பாக இந்த கோவிலே நமக்கு நிகழ்ச்சிக்கு வருகின்ற சட்டத்தினுடைய செயலாளர் அவர்களுக்கு தமிழகத்தின் முதலமைச்சர் காணும்போது தளபதியுடைய அன்பையும் ஆசையும் பெற்றிருக்கக்கூடிய போர்டு தனிப்பட்ட முறையிலான அந்த மேடையிலிருந்து நம்முடைய சட்டத்தினுடைய செயலாளர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அண்ணன் நத்தமணியன் அவர்கள் பேசுகின்ற போது என்னுடைய வழக்கை பற்றி சொன்னார்கள் முழுவதுமாக என்னுடைய வழக்கை தலைவருடைய வழிகாட்டுதல் பணியாற்றுவதற்கான ஒரு ஊக்கத்தை தொடர்ந்து கண்காணித்து நடத்திக் கொண்டிருக்கின்ற இளம்பு அவர்களுக்கு எனது சார்பாக பணமாக தெரிவித்து கழகத்தினுடைய கழகத்தினர் மீது எந்த வழக்குகளாக இருந்தாலும் அந்த வழக்குகளையை தொடர்ந்து அவர் கண்காணித்து அதற்கான